தேர்தல் ஆணையம் தற்போது ஒரு கடுமையான உத்தரவை ஐடி அமைச்சகத்திடம் அளித்திருக்கிறது. அது எந்த மாதிரியான உத்தரவு என்றால், இந்த விகசித் பாரத் அப்படிங்கிற
Sir post.
வணக்கம். தேர்தல் ஆணையம் தற்போது ஒரு கடுமையான உத்தரவை ஐடி அமைச்சகத்திடம் அளித்திருக்கிறது. அது எந்த மாதிரியான உத்தரவு என்றால், இந்த விகசித் பாரத் அப்படிங்கிற குறுஞ்செய்தியை இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவருக்கும், வாட்ஸ்அப் பயன்படுத்தக்கூடிய மக்கள் அனைவருக்கும் அனுப்புவதை ஒட்டுமொத்தமாக நிறுத்துங்கள். இது தேர்தல் விதிமுறைகளை மீறுவதற்கு மிக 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 முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது. இது தேர்தல் விதிமுறைகளை மீறியதற்கான முதல் எடுத்துக்காட்டு அப்படிங்கிறதையும் தெள்ள தெளிவாக சொல்கிறது. இதற்காக ஐடி அமைச்சகம் என்ன பதிலளித்திருக்கிறது என்றால், இதை நாங்கள் தேர்தல் விதிமுறைகள் வருவதற்கு முன்பதாகவே நாங்கள் அனுப்பியது. ஆனால் சில கோளாறுகள் காரணமாக, எங்களுடைய கருவியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் காரணமாக தற்போது அது ஒவ்வொரு நபருக்கும் அது போய் சேர்ந்து கொண்டிருக்கிறது. அதனால் தான் இந்த பிரச்சனை எழுந்திருக்கிறது அப்படிங்கிற காரணத்தை இவர்கள் சுட்டி காட்டுகிறார்கள். இது யாருடைய நாடகம் என்று தெரிவதற்கு ஒரு சின்னஞ்சிறிய குழந்தை போதும் இங்கிருக்கக்கூடிய அரசியல் அனுபவத்தை வைத்து அது சொல்லும் ஏன் இந்த நாடகம் இப்போது அரங்கேற்றப்படுகிறது என்று. தேர்தல் நெருங்க நெருங்க இவர்களுக்கு தாங்கள் செய்தவற்றை எப்படியாவது மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று ஹிந்தியிலும் தமிழிலும் இங்கிலீஷிலுமாக விகசித் பாரத் அப்படிங்கிற ஒரு குறுஞ்செய்தி வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். அதில் இருக்கக்கூடிய அனைத்தும் பொய்யான விஷயங்கள் என்றும் அது எதுவுமே நடக்கவில்லை என்றும் நடக்க போவதை பற்றி பேசுகிறார் என்பதும் நமக்கு நன்றாக தெரியும். இத்தனை நாட்கள் நாங்கள் செய்து காட்டுவோம் என்ற ஒரு விஷயத்தை கூட மோடியால் செய்து காட்ட முடியவில்லை. ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், ராமர் கோவிலை கட்டிவிட்டார்கள். அது மட்டும்தான் இவர்கள் கூறிய விஷயத்தை நிறைவேற்றியது. எதை காரணம் காட்டி இவர்கள் ஆட்சிக்கு வந்தார்களோ அது இன்று தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. பெட்ரோல் கேஸினுடைய விலையேற்றம், விலைவாசி உயர்வு, வேலை வாய்ப்பின்மை போன்ற காரணத்தை வைத்துதான் இவர்கள் தேர்தல் பிரச்சாரம் மூலமாக 2014 ஆட்சி அமைத்தார்கள். இன்று வரையிலும் அது உயர்ந்து கொண்டேதான் செல்கிறது. மாட்டு வண்டியில் சென்றார்கள். ஸ்மிருதி இரானி போன்றவர்கள் எல்லாம் பார்த்தாலே கோபம் வரும் அளவிற்கு தற்போது செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்றால், இவர்களுடைய பழைய வீடியோக்கள் எல்லாம் பார்த்தால் 75 ரூபாய் இருந்த போதே மாட்டு வண்டியில் சென்றார்கள். இன்று 105 ரூபாய், 106 ரூபாய், 110 ரூபாய்க்கு பெட்ரோல் விற்றுக் கொண்டிருக்கின்றன அந்தந்த மாநிலங்களினுடைய கணக்குப்படி. அப்படி பார்த்தால் இன்று நடந்து சென்றுதான் போராட்டங்களை நடத்த வேண்டும். அதை தான் பாரத் ஜோடோ நியாய யாத்திரை மூலமாக நடத்தி கொண்டிருக்கிறார். வேலைவாய்ப்பின்மை, விலைவாசி உயர்வு, மக்கள் அன்றாடம் பயன்படுத்துகின்ற தேவை பொருட்களுக்கு கூட வரி அளிக்க வேண்டிய நிலையில் நாம் இருக்கிறோம் என்பதுதான் உண்மையான விஷயம். ஒரு ஐடி செக்டாரில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு நபர் அவர் வாங்கக்கூடிய சம்பளத்திலிருந்தும் இவர்களுக்கு வரி அளிக்க வேண்டும். அவர் உண்ணக்கூடிய உணவிற்கும் GST அளிக்க வேண்டும். அவர் ஓட்டுகின்ற வாகனத்திற்கும் எங்கே ஓட்டுகிறார் ரோடுக்கும் அவர் வரி கட்ட வேண்டிய நிலைமையில் நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். அப்பொழுது நாம் கஷ்டப்பட்டு வேலை பார்த்து கிடைக்கக்கூடிய ஊதியத்தில் பாதி அரசாங்கத்திற்கு அளித்தால் அந்த அரசாங்கம் நமக்கு என்ன செய்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? வெறும் வெறுப்பு பேச்சுக்களும் மத கலவரங்களும் மட்டுமே தூண்டிவிட்டு இப்போது மிகப்பெரிய நாடகத்தை குறுஞ்செய்தி மூலமாக அரங்கேற்றி இருக்கிறது. தேர்தல் விதிமுறைகளை மீறியதற்கான நடவடிக்கையை இந்த தேர்தல் கமிஷன் எடுக்குமா என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய கேள்வி. ஏற்கனவே நிர்மலா சீதாராமன், மோடி மற்றும் அமித்ஷா மீது இருக்கக்கூடிய குற்றங்களில் எந்த நடவடிக்கை எடுக்கப் போகிறது அப்படிங்கிறதும் கேள்விக்குறியாக இருக்கிறது. இது தேர்தல் விதிமுறைகளை மீறியதற்கான முதல் படியாக பார்க்கப்படுகிறது. இதற்கு தேர்தல் ஆணையம் என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது? தேர்தல் கமிஷன் யாருக்காக வேலை பார்க்கிறது என்றெல்லாம் நமக்கு தெரியும். தேர்தல் கமிஷனுடைய ஆணையராக இருக்கக்கூடிய ராஜீவ்குமார் யாருக்காக செயல்படுகிறார் என்பதும் நமக்கு தெரியும். அதனால் இந்த வெளிப்புற நாடகத்தை நிறுத்திவிட்டு நேரடியாகவே நீங்கள் சொல்லலாம், தேர்தலை நாங்கள் நடத்த மாட்டோம், இவர்தான் பிரதமர் உங்களுக்கு என்று நீங்கள் சொன்னால் ஏற்கனவே சர்வாதிகாரத்தினுடைய உச்சத்தில் இருக்கக்கூடிய நாங்கள் அதை ஒட்டுமொத்தமாக நாங்கள் நம்பி விடுவோமே ஒழிய அதை மறுப்பதற்கான காரணங்கள் இல்லை. சர்வாதிகார ஆட்சிதான் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இது ஜனநாயகத்தின்படி நடப்பதல்ல. எங்களுக்கு மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் இந்த குறுஞ்செய்தி அனுப்பப்பட்டு விட்டது. இதற்காக தேர்தல் கமிஷன் என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.